வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்த HIGH SALARY WANTED தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் நிறைய பேர் உங்களோட வேலை வாய்ப்பை உங்களோட சம்பள எதிர்பார்ப்போட அதிக சம்பளத்தில் மாற்றிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் நிச்சயமாக வேலை கிடச்சிரும். இந்த வீடியோவில் என்னென்ன கேட்டகரியில் நம்ம வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 38 HIGH SALARY WANTED இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Accountant, CAD operator, contractor power table, cutting incharge, documentation incharge, electrician, fabric follow up, fabric incharge, marketing executive, merchandiser, pattern master, part time full time job, printing incharge, production manager, quality assurance, sample incharge, senior merchandiser, textile டிசைனர்னு மொத்தமாக ஒரு 68,000 வரைக்கும் இருக்கிற HIGH SALARY WANTED தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஓம் சக்தி டையிங். இந்த நிறுவனத்தில் ஒரு 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டையிங் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க. கம் மெக்கானிக்காக இருந்தாலும் பெட்டர்னு சொல்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் தங்குற இடம் இருக்குது. மேக்சிமம் 4 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. 29,000 சம்பளம். ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்திற்கு இந்த நிறுவனம் ஓம் சக்தி டையிங். அடுத்து பாருங்க, ஃபேப்ரிக் ஃபாலோப்பு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். நிட்டிங் டையிங் லாட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 34,000 ரூபா சம்பளம். பள்ளர் ரோடு சின்ன கடையில் எஸ்வி நிட்ஸ். அதே நிறுவனத்தில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் ஃபேப்ரிக் மேனேஜரா 49,000 சம்பளம். ஃபேப்ரிக் ப்ரோக்ராமெல்லாம் போட்டுக்கணும், நிட்டிங் டையிங் லாட் ப்ரோக்ராமெல்லாம் போட்டுக்கணும். 6 to 8 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க. 12 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, 49,000 சம்பளம் உறுதின்னு சொல்லியிருக்காங்க எஸ்வி நிட்ஸ். அடுத்து எஸ் நிட்ஸ் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 36,000 சம்பளம். 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். மங்கள் ரோடு பாரப்பாளையத்தில். அதே எஸ் நிட்ஸில் பேட்டர்ன் மாஸ்டர் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 44,000 சம்பளம் உறுதி. Manual pattern master cum sample இன்சார்ஜாக work பண்ணிக்கணும். 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. 44,000 சம்பளம் உறுதி. மங்கள ரோடு பாரப்பாளையம் எஸ் நிட்ஸ். அடுத்து டெக்ஸ்டைல் டிசைனர் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க டெக்ஸ்டைல் டிசைன் 32,000 சம்பளம். கலர் செப்பரேஷன் நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். PN road Pooluvatti Sriram printers. அடுத்து இன்னொரு எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு 29,000 சம்பளம். 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். செல்வம் ப்ராசஸ், இதுவும் டையிங் தான். டையிங் எலக்ட்ரீஷியன் மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில்.
அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ் மற்றும் ஒரு பேட்டர்ன் மாஸ்டர் வேலை வாய்ப்பு. மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டர் 32,000 சம்பளம், பல்லடம் ரோடு, வீரபாண்டி பிரிவு. அடுத்து பாருங்க, Fashion Tex clothing quality assurance 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 32,000 சம்பளம். ஆடிட்டிங்ல டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கணும், ஃபைனல் இன்ஸ்பெக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கணும். தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் கிட்ட Fashion Tex clothing quality assurance 32,000 சம்பளம். அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜரு 34,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பல்லடம் ரோடு, வீரபாண்டி பிரிவு, கோகிலா கார்மெண்ட்ஸ். அடுத்து அதே கோகிலா கார்மெண்ட்ஸில் சாம்பிள் இன்சார்ஜ் 39,000 சம்பளம், பல்லடம் ரோடு, வீரபாண்டி பிரிவு. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 29,000 சம்பளம். டேலி, ERP 9, GST, TDS எல்லாம் நல்லா நாலேஜ் இருக்கணும், பல்லடம் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வேகா இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம், ரூம் ஃபுட் தங்குற இடம் இருக்கு. வெளியூர்ல இருக்கிற மெர்ச்சன்டைசரும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 34,000 சம்பளம், பல்லடம் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட. அடுத்து மற்றும் ஒரு ஃபேப்ரிக் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு ஸ்ரீ வேலவன் கிளாத்திங் 34,000 சம்பளம். அடுத்து நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் 36,000 சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் சீனியர் மெர்ச்சன்டைசரா. அடுத்து Sri Vinayaka road lines accountant male 29,000 சம்பளம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல contractor power table, contractor power டேபிளுக்கு நிறைய வேலை வாய்ப்பு வந்திருக்குது. கால் பண்ணுங்க, உங்க ஏரியாவிலே பவர் டேபிள் கான்ட்ராக்டர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆரவ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் 34,000 சம்பளம், 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. கிரியேடெக் டிசைன்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, 29,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் கம் அக்கௌண்ட்ஸ்னு தெரிஞ்சா 34,000 சம்பளம், பல்லடம் ரோடு பல்லடத்துக்கிட்ட. அடுத்து சேல்ஸ் கார்பரேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் 32,000 சம்பளம். ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் 29,000 சம்பளம். அடுத்து செந்தூர் டெக்ஸ் கேட் ஆபரேட்டர் டெல்லியில வேலை வாய்ப்பு. ரிச் பீஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 44,000 சம்பளம். அடுத்து மாருதி பேக்ஸு டெக்ஸ்டைல் டிசைனர் பல்லடத்துக்கு nearby person, cartoon box manufacture company இது, பல்லடம் ரோடு அருள்புரத்தில். அடுத்து FMCG product இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு. கால் பண்ணுங்க, இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி 2-3 நாட்கள்ல நீங்க வேலை வாய்ப்புல சேர்ந்துடலாம். இந்த மாதிரி HIGH SALARY WANTED நிறைய இந்த வீடியோவில் இந்த யூடியூப் சேனல்ல வரப்போகுது. கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.